அபிராமியே, நீயே உலகநாயகி. பிரம்ம சக்தியும் விஷ்ணு சக்தியும் நீ. நீயே ஒய்யாரமாக ஐவகை மலர் அம்புகளை கையில் ஏந்தியவள். சம்பு சக்தி, சங்கரி, எழுடையாள், நாகபாணி, மாலினி, உலகளிக்கும் வாராகி, சூலி, மாதங்க முனிமகள் என்றெல்லாம் பல வடிவானவள். நீயே ஆதியானவள். ஆகவே உன்னுடைய திருவடியையே வணங்கினோம். அதுவே எங்களுக்கு பாதுகாவலாகும்.
நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி ஷாமளை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே.